பாரதி கண்ணின் அன்பான வணக்கங்கள். நமச்சிவாயம் இது பெயராகவும் நாமமாகவும் உச்சரிக்கின்றோம். இதையே நாம் மந்திரமாகவும் உச்சரிக்கின்றோம். நம்முடைய பாபநாச புலவர், அவருடைய நாமம் நமச்சிவாய கவிராயர். இவர் எஸ்டி கிட்டப்பா என்றாலே நமக்கு செங்கோட்டை தான் ஞாபகம் வரும். வாஞ்சிநாதன், வீர வாஞ்சிநாதன், பெயரிலேயே வீரம் கொண்ட வீர வாஞ்சிநாதன். மணியாச்சி ரயில்வே நிலையத்திற்கு இந்தியாவிலேயே வீர வாஞ்சி மணியாச்சி ரயில்வே நிலையம் என்று அமைக்கப்பட்ட அந்த வாஞ்சிநாதன் பிறந்த ஊர் செங்கோட்டை. அவ்வளவு கேரள மலை அடிவாரத்தில் சிறப்பு பெற்ற ஒரு சிற்றூர் அந்த செங்கோட்டையில் இருந்து நம்முடைய நமச்சிவாயம். அவருடைய தாய் தந்தையர் சிவசங்கர பிள்ளை, மரகதாம்பாள் ஆகிய இருவரும் அங்கிருந்து விக்கிரமசிங்கபுரத்திற்கு மேற்கால் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பாபநாசரை தரிசிப்பதற்காக சித்திரை விசு அன்று, இன்றைக்கு சித்திரை விசு, விசு என்றாலே காட்சி கொடுத்தல். சித்திரை மாதம் நம்முடைய அகத்தியருக்கு கல்யாண கோலத்தில் கல்யாண சுந்தரராக சிவபெருமான் காட்சி கொடுத்த தலம்தான் இந்த தலம். அதாவது பார்வதி சிவபெருமானுடைய திருமணமானது நடைபெறுகின்றது. தேவர்கள் எல்லாம் கைலாய மலையில் வடக்கே கூடுகின்றனர். அப்போது அங்கு வடக்கு அமிழ்கிறது, தெற்கு உயர்கிறது. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் என்று சிவபெருமான் நினைத்த மாத்திரத்திலேயே சிவபெருமான் ஈசன் பட்டம் பெற்ற யாரை அனுப்புவது என்று சொன்னபோது நம்முடைய அகத்திய மாமுனி தன்னுடைய தர்ம பத்தினியான லோபமுத்திரையோடு இங்கு வந்தார். வரும்போதே கையோடு தாமிரபரணியை பார்வதி தாய் கொடுத்து விட்டாள் என்பதுதான் சிறப்பு. வந்தவர் நம்முடைய பொதிகை மலையில் ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு அடி உயரத்திலிருந்து சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். கல்யாண சுந்தரராக சிவபெருமானும் பார்வதியும் காட்சி கொடுத்தனர். எனவே அதுதான் பத்து நாள் திருவிழா சித்திரை விசு. இன்று இரவு இரண்டு மணி அளவில் அகத்தியர் மலையிலிருந்து இறங்கி வருவார். இங்கிருந்து கல்யாண சுந்தரராக பார்வதி தாயோடு சென்று காட்சி கொடுப்பார். இந்த காட்சி கொடுக்கும் வைபவம்தான் நிறைவான மிக மிக முக்கியமானது. ஆக நமச்சிவாயம் என்ற அந்த மந்திரத்தை நம்முடைய செங்கோட்டையைச் சேர்ந்த அந்த பெற்றோர்கள் பையனுக்கு வைத்தனர். நான்கு வயது பையனை கூட்டிக் கொண்டு பாபநாசத்திற்கு சித்திரை விசுகான அந்த காலத்தில் வந்திருக்காங்க. வந்தவங்க கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கனால மகன் அப்பாவுடைய கையை பிடிச்சிருக்கான். பிடிக்கும்போது தவறி விட்டுட்டான். இப்போ அந்த கூட்டத்தில் எல்லா பக்கமும் தேடுதாங்க. இப்போ இருக்க மாதிரி செல்ஃபோன் வசதியோ மைக் வசதியோ கிடையாது. கீழே அந்த அழகான படித்துறை இருக்குது, அந்த படித்துறை கூட அந்த காலத்தில் கிடையாது. அப்போ மகனை தேடி தேடி சிவசங்கர சுப்பும் மரகதாம்பாவும் அலைதாங்க. மகன் கிடைத்தபாடு இல்லை. ஆகா, இந்த தாமிரபரணி ஆற்றில் உள்ள தண்ணீரில் தான் இவங்க போயிட்டான் அவளுக்கு. அப்போ நம்ம என்ன செய்ததுன்னு தெரியலையேன்னு சொல்லி கோவிலை சுற்றி சுற்றி நமச்சிவாயம் அடே நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு வராங்க. பெரிய பிள்ளையார் கோயிலில் போய் பார்க்குறாங்க. எல்லா பக்கமும் பார்த்துட்டு வேற வழி இல்லை, நாம் அம்பிகையிடமும் சாமியிடமும் முறையிட்டு விட்டு நாமும் இந்த தாமிரபரணி ஆற்றில் விழுந்து விட வேண்டியதுதான் என்ற முடிவுக்கு வந்து இரண்டு பேரும் அடே நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற அந்த மகனுடைய பெயரையே சொல்லிக்கொண்டு பெரிய நிலைக்கதவு பக்கத்தில் போகிறார்கள். அதனை தாண்டி கொடிமரம் பக்கத்தில் போகிறாங்க. அதை தாண்டி நந்தி பக்கத்தில் போகிறாங்க. அதிகார நந்தியிடம் பெர்மிஷன் கேட்டு தான் உள்ளே போனோம். உள்ளே போகிறாங்க. போகும்போது அம்பிகை சன்னதி பக்கத்தில் போகும்போது அம்மா அப்பா அம்மா அப்பான்னு அந்த நாலு வயது நமச்சிவாயம் ஓடோடி வருகிறான். கண்ணாமூச்சி விளையாடியது போல ஓடோடி வரான். அடே, இவ்வளவு நேரம் நாங்கள் தவியா தவிச்சோண்டா, எல்லா பிரகாரமும் பார்த்தோம், கோயில் வர பார்த்தோம், ஆத்துக்கிட்டெல்லாம் போய் பார்த்தோம், நீ எங்கடா இருந்த அப்படின்னு சொல்லும்போது அம்மா இந்த அம்மா இந்த போகிறாங்களே கண்டாங்கி சேலை கட்டி இந்த போகிறாங்களே இந்த அம்மா இந்த அம்மா தான் என்னை தூக்கி வச்சுருந்தாங்கன்னு மகன் நமச்சிவாயம் காமிக்கான். ஆனால் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியலை. இந்த அம்மா நேராக எங்கே போகிறாங்கன்னு பாருங்கம்மான்னு கையை பிடிச்சிட்டே அம்மாவும் அப்பாவும் கூப்பிட்டு போகிறான். அவள் கருவறையில் போய் ஒடுங்குகின்றாள். ஆம், அங்கு கொலுவீற்றிருக்கின்றாள். அப்பேற்பட்ட உலகம்மைதான் அந்த குழந்தையை, அந்த தவறவிட்ட குழந்தையை மிக பாதுகாப்பாக தூக்கி வைத்திருக்கின்றாள். இது நமச்சிவாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய பேறு. திரும்ப திருவிழாலாம் முடிஞ்சிட்டு இவங்க நேராக செங்கோட்டைக்கு போயிட்டாங்க. செங்கோட்டையில் போயிருக்கும்போது அந்த இருக்க கொள்ளலை அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நமச்சிவாயத்துக்கு அங்கே இருக்கிறதுக்கு பிடிக்கல. அம்மா எப்படியாவது நம்ம போகணும் போகணும்னு சொல்லி பாபநாசநாதரையும் உலகம்மையும் வணங்கிட்டு விக்கிரமசிங்கபுரம், அதுலேருந்து நான்கு கல் தொலைவில் விக்கிரமசிங்கபுரத்தில் அவங்க குடியிருக்கிறாங்க. அப்படி குடியிருக்கக்கூடிய நேரத்தில் தினம்தோறும் அதுக்குள்ளே நம்முடைய நமச்சிவாயம் இளைஞராக மாறிவிட்டார். அப்போ தினம்தோறும் அவருக்கு வேலை என்னென்னா பாபநாசரையும் உலகமையும் கும்பிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த பள்ளியறை பூஜை முடிஞ்ச உடனே, அர்த்தசாம பூஜை முடிஞ்ச உடனே நடந்தே அப்படியே வந்து விக்கிரமசிங்கபுரத்துக்கு வரணும். இவரிடம் ஒரு பழக்கம் இருந்தது. என்ன பழக்கம் அப்படின்னா வந்து தாம்பூலம் தரித்தல், அதாவது வெற்றிலை பாக்கு போடக்கூடிய பழக்கம். தினந்தோறும் ஒவ்வொரு பாட்டு அப்படி பாடிக்கிட்டே வருவார். அம்பிகை நமச்சிவாய கவிராயரை ஏற்கனவே ஆட்கொண்டு விட்டாள். அதனால் அவருடைய பாடல் மீது அம்பிகை உலகம்மைக்கு அலாதியான இன்பம். ஒவ்வொரு பாடல் பாடும்போதும் இவர் என்ன பண்ணுவார்னா, எச்சில், அந்த வெற்றிலை எச்சிலை கீழே துப்புவார். துப்பும்போது அந்த தரையில், அந்த புனித மண்ணில் ஒரு ஒளி தோன்றும். இவர் வேற ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு அப்படி ஒவ்வொரு பாடலாக பாடி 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 வேறுவார். ஆனால் அந்த தோன்றிய ஒளியானது எம் தாய் உலகம்மை நமச்சிவாயம் பின்னாடியே அந்த பாடலை கேட்டு வந்திருக்கா. மறுநாள் காலையில் அர்ச்சகர் கதவை திறக்கிறாரு. அப்படி திறக்கும்போது அம்பிகையினுடைய பட்டு முழுவதும் ஒரே எச்சில் கரை, வெற்றிலை எச்சில் கரை. ஐயையோ, இவ்வளவு பெரிய அபச்சாரம், அபச்சாரம், இந்த செயலை செய்தது யார், நான் சும்மா விடமாட்டேன் அவங்கள அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபப்பட்டு அந்த கோவில் அர்ச்சகர், தல அர்ச்சகர் வாராரு. அந்த சமயத்தில் மதுரையில் இருந்து விஜயரங்க சொக்கநாத நாயக்கர், இவருடைய காலம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஆறுல இருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரை அவர் ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சிக்கு உட்பட்ட தலம் தான் இந்த பாபநாச தலம். அவர் வந்திருக்கார் சாமி கும்பிட. இப்படி அபச்சாரமாக ஆயிட்ட அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் மன்னன் எங்கேயே அமர்ந்து இப்படி ஒரு காரியத்தை செய்தது யார், அவனுக்கு தக்க தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மன்னரும் இங்கேயே கூடாரம் போட்டு தங்கியிருக்கிறார். ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாவது நாள் தூக்கமே வரல மன்னனுக்கு, விஜயநாத சொக்கநாய சொக்கலிங்க நாயக்கருக்கு. என்ன பண்ண அப்படின்னு சொல்லி, எப்படி தண்டனை கொடுப்பாய், யாரை தேடி பிடிப்பேன்னு சொல்லி இருக்கும்போது அதிகாலை நாலு மணி, கண் லேசாக ஐயர்தாராம். எப்பவும் இவர் கண் ஐயர்வார்னு பட்டு அம்பிகை ஓடோடி வந்து அவருடைய கனவில் சொல்கிறாளாம், மன்னா, அவன் நம்மவன், நமச்சிவாயம் அவன் பேரு, அவன் உத்தமன், அவன் எந்த காரியத்தையும் செய்யலை, அவன் உத்தமன், அவனுடைய பாடல்கள் எல்லாம் அவ்வளவு இனிமையாக இருக்கும். நம்ம தமிழுக்கும் நம்முடைய உலகம்மை பிள்ளை தமிழுக்கும் பாடல் வேணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இந்த கோவில் கருவறையிலிருந்து அவன் பின்னாடியே விக்கிரமசிங்கபுரம் வர ஒவ்வொரு பாடலாக கேட்டு சென்றேன். அவன் துப்பிய அந்த வெற்றிலை எச்சில் கரைதான். மகனே மகனே, உன்னுடைய பாடல் இந்த தமிழுக்கு கிடைக்குமானால் உன்னுடைய வாயிலிருந்து நீ துப்பக்கூடிய எத்தனை வெற்றிலை வெற்றிலை எச்சில்னாலும் என் பட்டு பீதாம்பரத்தில் படட்டும் என்று அவன் பின்னாடியே சென்றேன். அவன் உத்தமன் என்று சொன்னவுடன் மன்னன் உடனடியாக எழுந்து அதிகாலையிலேயே நமச்சிவாயத்தை அழைத்து வாருங்கள் என்று சொன்னபோது நமச்சிவாயத்தை அத்துணை பேரும் அங்கிருந்து அழைத்து வந்தார்கள். அப்போது நமச்சிவாயம் உலகம்மன் சந்நிதியில் நிறுத்தப்பட்டார். அந்த அம்பிகைதான் உனக்கு காட்சி கொடுத்திருக்கின்றார். உன்னுடைய பாடலை மெச்சினால் உலகம்மைக்கு ஒரு பிள்ளைத்தமிழ் எழுது, மீதி பாடலையும் நீ எழுத வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு பாடலும் எழுதும்போது அம்பிகையினுடைய கையில் ஒரு பூச்செண்டு இருக்கும். அந்த பூச்செண்டு வெள்ளி ஜருகையால் அம்பிகையினுடைய கையோடு கட்டப்பட்டிருக்கும். நமச்சிவாயம் இப்போ நமக்கு திருமணம் முடியுதே, நாங்கள் சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய உட்கார்ந்து பேசினோமே, அந்த இடத்துல நம்முடைய கவிராயர் நமச்சிவாயம் அமர்ந்து பாடுறாராம். ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் ஒவ்வொரு அந்த வெள்ளி ஜருகை வெள்ளி கம்பியானது அவிழ்ந்து அவிழ்ந்து அம்பிகையினுடைய கையில் வைத்திருந்த அந்த தாமரை மலரானது அப்படியே நகண்டு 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 வந்து இறுதி பாடலை நிறைவான பாடலை பாடும்போது நமச்சிவாயம் கையிலே வந்ததாம். மன்னன் பார்த்தான், தல அர்ச்சகர்கள் பார்த்தனர், மக்கள் பார்த்தனர். அப்பேற்பட்ட புண்ணிய பூமி நம்முடைய பூமி. ஒரு கவிஞனுக்காக ஒரு தமிழுக்காக பின்னாலே ஓடி வந்த அம்பிகை நம்முடைய அம்பிகை பிராட்டி உலகம்மை. அதனால்தான் நம் பெரியவர்கள் சொல்வார்கள், உலகம்மை உலா வந்த புண்ணிய பூமி இந்த பூமி என்று. அப்பேற்பட்ட தாய்க்கும் பாவநாசருக்கும் என்று சித்திரை விசு ஆம் காட்சி கொடுத்தல் கனி கொடுத்தல் எல்லாம் சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே. இன்றைய தினம் அந்த கல்யாண கோலத்தில் அம்பிகையும் நம்முடைய மீனாட்சி சுந்தரராக, சொக்கநாதராக, பாவநாசராக, கல்யாண சுந்தரராக. இந்த பகுதியில் பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பேர் உலகம்மன் இருக்கும், நிறைய பேர் பேர் கல்யாண சுந்தரன் இருக்கும். அந்த கல்யாண காட்சியை கண்ட நாள்தான் இன்று. யார் முதலில் கண்டாள் என்றால் நம்முடைய அகத்திய பெருமானுக்கும் லோபமுத்திரைக்கும் காட்சி கொடுத்தார். அப்பேற்பட்ட தலத்தில் இன்றைய தினம் சித்திரை விசு அம்பிகையும் நம்முடைய பாவநாசரையும் வணங்கி பெரும் பேறு நாம் பெறுவோம் என்று சொல்லி அற்புதமான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அமைவது உங்கள் பொதிகை பாரதி கண்ணன்.